ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் mithuna rasi க்கு போக போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் புனர்பூசம் நாலாம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்றார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. அதாவது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. இப்போ எங்கே நீச்சமடைந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய கடகராசியில் நீச்சமடைஞ்சு. எப்பவுமே செவ்வாய் பகவானுக்கும் இரண்டு ஆதிபத்தியங்கள், காரகத்துவம் ஒன்று தான், ஆனால் ஆதிபத்தியம் ரெண்டு. என்ன அப்படின்னா, இவர் தான் உங்களுக்கு ஆதிபத்தியம்னு என்ன, அதிபதியோட அத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா பகைருண ரோகாதிபதி. உங்களுக்கு சாதாரணமாகவே இந்த mithuna rasi அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன்கிறதுனால அறிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த அறிவு அதிகமாக இருக்கிறதுனாலே பகைமையை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். பகைமை இல்லைங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு விரோதிகள் ஏகப்பட்ட விரோதிகள், நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்களெல்லாம் நீங்கள் அடக்கி வைப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி. அதுமாதிரி உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கிற மாதிரி இருப்பீங்க, உண்டா இல்லையா? அதுமாதிரி கடன் இருக்கும், ஆனால் அந்த கடனையும் அப்படியே ஒரு லிமிட்டில் வச்சுட்டு இருப்பீங்க. எப்போவுமே mithuna rasi அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்னு ரொம்ப வச்சுக்க மாட்டீங்க. கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறதுக்கு இதுங்கிறதுனால நீங்கள் வந்து அதை கடனே இல்லாத மாதிரி வச்சுப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு உள்ள கடனை அடைச்சிப்பீங்க. அப்படியே சரி இந்த மாதம் வந்து இதை கொடுக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அவர் தான் உங்களுக்கு லாபாதிபதி. ஸோ லாபத்தை கொடுப்பார். எப்படி ஒரு உயர்வை கொடுக்கறதுக்காகவே லாபத்தை கொடுப்பார். ஆனால் இந்த mithuna rasi அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபயராசி, மனம் சஞ்சலமாகவே இருக்கும். சரம்ங்கிறது வேகமாக போகும், சிரம்ங்கிறது அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரே மாதிரி ஸ்டாண்டர்ட். ஆனால் இந்த உபயங்கிறது ஒரு ரெண்டுங்கட்டான்னே சொல்லலாம். எப்படின்னா நீங்கள் வந்து பாசத்துக்கும் அடிமை, அதே சமயம் ஒரு வித அதிகாரத்துக்கும் அடிமை. எல்லா இடத்துலையும் பாசம் வேலையாகுது, சில இடத்துல அதிகாரம் வேலையாகாது. அந்த உபய ராசிக்கு அதான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதை சரி பண்ணிட்டா போதும். அந்த வகையில் இந்த ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். இப்போ வக்ரகதியில் வரார். ஸோ தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குறுதிகள் யாருக்கும் இந்த கமிட்மெண்ட்டே கொடுத்துறாதீங்க. இதை நான் பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், பிரச்சனையாகும், முடியாது, ஒன்று கொஞ்சம் அவமானம் வரும், அதனால் வேண்டாம். அதே குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஆனால் விலை உயர்ந்த பொருள் அதெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க. மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு ஒன்பது குடையாதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் அப்படியே ரிவர்ஸில் வரார் பின்னாடி.
இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரலாம் அப்படிங்கிறதுனால அதிலெல்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சரியா? அதுமாரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன இதுனாலும் டக்குன்னு ஒரு மருத்துவ செலவு மேற்கொள்கிறது நல்லது. தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் முக்கியம். இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காலதாமதமாக்கலாம். எப்படின்னா வா இதா இதா அதெல்லாம் கொஞ்சம் போயின்னு இருக்கும். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இவர் ரிவர்ஸில் வர்றார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜீவனம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் ஜீவனம் சம்பந்தப்பட்டது நோட் பண்ணிக்கோங்க. ஜீவனமுக்கு இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்க அப்படின்னா ஜீவனம் தானே, உங்கள் ஜீவனத்துக்கு தானே நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க, சம்பாதிக்கிறீங்க. ஸோ அந்த இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். உத்தியோகம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சரியா? அதேமாதிரி இந்த சீருடை பணியாளர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், ஸ்கேவெஞ்சர்ஸ், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடமாற்றம்ங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் இழுபறியாகும். அப்ளிகேஷன் கொடுத்துருவீங்க, கிளியர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த நாற்பத்தாறு நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு தானம் கொடுங்கோ. கோவிலில் கொண்டு கொடுங்க, குருக்கள் வாங்கிப்பார். யாராவது வாங்கிப்பாங்க. யார் வாங்கிக்கிறாங்களோ கொடுங்களேன், தப்பே கிடையாது. சில பேர் கேட்கலாம், குருக்களுக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு. யாராவது யார் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறாங்களோ கொடுங்க, தப்பே கிடையாது, கொடுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே போகிறோம். துவரம் பருப்பு தான். துவரை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு உயர்வை கொடுக்கும். இந்த தானம், துவரை தானம் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சமடைந்து நாற்பத்தி ஆறு நாட்கள் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.